அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி. இது கேரளா எல்லையில் வரும் தொகுதியாகும். இந்த தொகுதியின் இந்த நாடாளுமன்ற தொகுதியின் சட்டமன்ற தொகுதிகள் திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. மற்ற மேற்கு மண்டலத்தில் உள்ள கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு போன்ற தொகுதிகளை போன்று இதுவும் அதிமுகவின் கோட்டையாகவே உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பெரும்பாலான முறை அதிமுகவே இங்கு வெற்றி பெற்று வந்துள்ளது. ஏதாவது பெரிய அதிமுகவிற்கு எதிரான பெரிய அலை அடித்தால், அதாவது தொண்ணூத்தோராம் ஆண்டு ஜெயலலிதா ஆட்சிக்கு எதிரான அலை மற்றும் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஜெயலலிதா ஆட்சி மற்றும் மத்தியில் அமைந்துள்ள வாஜ்பாய் அரசாங்கம் தோற்றபோது ஏற்பட்ட அலை மற்றும் ரெண்டாயிரத்து பத்தொம்போதாம் ஆண்டு பி அதிமுக பிஜேபிக்கு எதிராக இருந்த அலை போன்றவற்றின் போது மட்டுமே திமுக இங்கு வெற்றி பெற்று வந்திருக்கிறது. மற்ற நேரங்களில் அதிமுகவே வெற்றி பெற்று வந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதிகளுமே தற்போது அதிமுக வசம் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற தொகுதி ரெண்டாயிரத்து பத்தொன்பதில் மோடி எதிர்ப்பு அலை மற்றும் பிஜேபி அதிமுகவின் கூட்டணி குழப்பத்தால் அதிமுக எதிர்ப்பு அலை வீசியதால் திமுக வசம் நாடாளுமன்ற தொகுதியை சென்றாலும் அதற்கு பின்னர் நடைபெற்ற ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றில் ஆறு சட்டமன்ற தொகுதிகளையும் அதிமுக வென்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. கூட்டணி கட்சிகள் கூட இல்லை, ஆறையும் அதிமுகவே வென்றிருக்கிறது. இதிலிருந்து அதிமுகவின் பலம் என்ன என்று தெரியும். இந்த நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை கிணத்துக்கடவு, தொண்டாமுத்தூர், பொள்ளாச்சி, பேட்டை, வால்பாறை, மடத்துக்குளம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. தொண்டாமுத்தூரில் அதிமுகவின் முக்கிய அமைச்சர்கள், முன்னாள் முக்கிய தலைவர்களில் ஒருவரான முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி அவர்கள் எம்எல்ஏவாக இருக்கிறார். தொகுதிகளை பொறுத்தவரை வால்பாறை, கிணத்துக்கடவு ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வருகின்றன. பேட்டை, மடத்துக்குளம் ஆகியவை திருப்பூர் மாவட்டத்தில் வருகின்றன. இந்த மேப்பை வைத்து பார்க்கும்போது உடுமலைப்பேட்டையின் ஒரு பகுதி கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் ஒரு பகுதி திருப்பூர் மாவட்டத்திலும் வருவது தெரிகிறது. பொள்ளாச்சியை வைத்து தனி மாவட்ட கோரிக்கை உள்ளது. திமுகவினர் ஆதரவு அளித்திருந்தார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்த மூன்று ஆண்டுகளாகியும் நிறைவேற்றப்படவில்லை. ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒரு குறைந்தது ஒரு சட்டமன்ற தொகுதி என்று வைத்து பார்த்தாலே பொள்ளாச்சியானது வந்துடும்.
உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம், வால்பாறை மற்றும் தொண்டாமுத்தூர் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளை கொண்டுள்ளதால் இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளை வைத்து பொள்ளாச்சி மாவட்டத்தை உருவாக்கலாம். அல்லது கிணத்துக்கடவு, தொண்டாமுத்தூர் போன்றவை கோவையுடன் இருக்க தமிழக அரசு விரும்பினால் வால்பாறை, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம் ஆகியவற்றை கொண்டு ஒரு மாவட்டம் உருவாக்கலாம். மேற்கு மண்டலத்தில் உள்ள வகு வலிமையான தொகுதி வெஸ்டர்ன் தேட்டரில் அதிமுக முந்தது. மட்டுமே இங்கே தனியாக முப்பத்தி நாலரை சதவீத வாக்குகளை பெற்று முதலிடம் வகிக்கிறது. கூட்டணி இருபத்தைந்தரை சதவீத வாக்குகளை பெறுகிறது. அதாவது அதிமுக கட்சியை விட திமுக கூட்டணி இங்கு ஒன்பது சதவீதம் குறைவான வாக்குகளை பெறுகிறது. பிஜேபி மற்றும் நாம் தமிழர் இரண்டுமே பதினான்கரை சதவீத வாக்குகளை பெற்று மூன்று நான்காம் இடங்களை பகிர்ந்து கொள்கின்றன. மூன்றாவது இடத்தை நான்கரை சதவீத வாக்குகளுடன் நோட்டோ பெறுகிறது. ஆறாம் இடத்தை மூணு புள்ளி ஆறு ஏழு சதவீத வாக்குகளுடன் தேமுதிக பெறுகிறது. புள்ளி ஆறு ஏழு சதவீத வாக்குகளுடன் அமமுக ஆறாவது இடத்தை பிடிக்கிறது. புள்ளி ஆறு ஆறு சதவீத வாக்குகளுடன் பாமக ஏழாம் இடத்தை பிடிக்கிறது. இங்கே பாமகவிற்கு பெரிய செல்வாக்கு இல்லை, தேமுதிகவுக்கு சிறிய அளவு செல்வாக்கு உள்ளது, அதிமுகவுக்கு பெரும் செல்வாக்கு உள்ளது. கூட்டணி இல்லாமலே அதிமுக வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளில் ஒன்றாக பொள்ளாச்சி உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாம் தமிழர் மற்றும் பிஜேபி சுமார் முப்ப இருபத்தொம்போது சதவீத வாக்குகளை பிரித்தாலும் அவர்களால் திமுக கூட்டணியால் அதிமுகவின் வாக்கு வங்கியை நெருங்க முடியவில்லை. அதிமுகவின் வெற்றி முகத்தில் உள்ள தொகுதிகளில் ஒன்று. தேமுதிகவுடன் கூட்டணி ஏற்பட்டுள்ளதால் தேமுதிகவின் வாக்குகளையும் சேர்த்தால் அதிமுக மனது அதிமுக சுமார் பதிமூன்று சதவீத வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறும் நிலையில் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேற்கு மண்டலத்தில் தொழில் வளம் மிக்க பகுதி. இங்கு தொழிற்சாலைகள் மின்கட்டண உயர்வுகளால் பாதிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அது திமுகவுக்கு திரும்பும் என் எதிராக திரும்பும் என்றும் கூறப்படுகிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திமுக தமிழகம் முழுவதும் ஜெய் தமிழகத்தில் இருபத்தெட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்ற போதும் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, பொள்ளாச்சி போன்ற பகுதிகளில் தோற்றது. அதற்கு காரணம் அப்போது ஏற்பட்ட மின்வெட்டு. அந்த மின்வெட்டின் போது சென்னைக்கு ஓரளவு மின்சாரம் கிடைத்தன, மற்ற பகுதிகளுக்கு கிடைக்கவில்லை. அதுவும் ஒரு காரணம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திமுக தமிழ்நாடு முழுக்க இருபத்தெட்டு தொகுதிகளை ஜெயித்தாலும் மேற்கு மண்டலத்தில் தோற்றது. அதில் இந்த தொகுதியும் ஒன்று. இங்கே அதிமுக வெற்றி பெற்றிருக்கு.
நாற்பது சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறது. திமுக முப்பத்தி நான்கு, அதாவது திமுக காங்கிரஸ் கூட்டணி முப்பத்தி நான்கு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடித்திருக்கிறது. மூன்றாவது இடத்தில் கொங்கு மக்கள் தேசிய கட்சி வருகிறது. மக்கள் தேசிய கட்சி பதிமூன்று புள்ளி முப்பத்தொம்போது சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடித்திருக்கிறது. அப்படி பார்த்தால் கொங்கு மக்கள் கொங்கு மக்கள் தேசிய கட்சியானது பதிமூன்று சதவீத வாக்குகளை, அதாவது ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகளை பிரித்தும் திமுக இரண்டாம் இடத்திற்கு போகிறது. அந்த அளவுக்கு திமுகவின் வலு குறைந்த கட்சியாக இங்கு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. தேமுதிக இங்கு தனித்து போட்டியிட்டு ஐந்து சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறது. ரெண்டு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறது. மக்கள் முன்னேற்ற கழகம், தேமுதிக, பிஜேபி போன்றவை இருபது சதவீத வாக்குகளை பிரித்தும், அப்போது ஆளுங்கட்சியாக இருந்த திமுகவின் இருபது சதவீத வாக்குகளை பிரித்தும் திமுக இரண்டாம் இடத்திற்கு போயிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதிலிருந்து இங்கு அதிமுக வலுவான கட்சியாக விளங்குவது நம் அனைவருக்கும் தெரிகிறது. பதினான்காம் ஆண்டு ஜெயலலிதாவின் இலவச அலை வீசிய போது இங்கே தி அதிமுக நாற்பத்தொன்று புள்ளி ஏழு ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்று மீண்டும் வெற்றி பெற்றிருக்கிறது. கொங்கு மக்கள் தேசிய கட்சி கேடிஎம்கேவானது இரண்டாவது இடம். அவர்கள் இருபத்தேழு புள்ளி ஆறு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடித்திருக்கிறார்கள். அவர்கள் தேமுதிக பிஜேபி கூட்டணியில் இந்த தேர்தலில் போட்டியிட்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் திமுக இங்கே மூன்றாவது இடத்திற்கு போயிருக்கிறது. இதிலிருந்து திமுக எவ்வளவு வலு குறைந்து இருக்கிறது பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இருபத்தைந்து புள்ளி ஒன்று ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் போயிருக்கிறது. தனித்து போட்டியிட்ட காங்கிரஸ் நான்காம் இடம் பிடித்திருக்கிறது. வேட்பாளர் மூன்று சதவீத வாக்குகளை பிடித்து நான்காம் இடம் பிடித்திருக்கிறார். பத்தொன்பதாம் ஆண்டு மோடி அலை எதிர்ப்பு அலை தமிழ்நாட்டில் வீசியதாலும் அதிமுக பிஜேபி கூட்டணியில் இருந்தாலும் இங்கே அதிமுக தோற்றிருக்கிறது. திமுக வேட்பாளர் ஐம்பத்தோரு சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார். வேட்பாளர் முப்பத்தைந்து புள்ளி ஒன்று இரண்டு சதவீத வாக்குகள் பெற்று இரண்டாம் பிடிக்க இடம் பிடிக்கிறார். அவ்வளவு எதிர்ப்பு அலையிலும் அதிமுக முப்பத்தைந்து சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அதே அளவு வாக்குகளை அதிமுக தனியாக இப்போதும் பெற்றிருக்கிறது. இரண்டாம் இடத்தை மக்கள் நீதி மய்யம் ஐந்தரை சதவீத வாக்குகளுடன் பெற்றிருக்கிறது. இரண்டாம் இடத்தை மக்கள் நீதி மய்யம் சுமார் மூன்று சதவீத வாக்குகளுடன் பெறுகிறது. வானது ஒன்று புள்ளி நான்கு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தேர்தலை பொறுத்தவரை கடந்த தேர்தலில் அதிமுக மோடி எதிர்ப்பு அலைக்கு மத்தியிலும் அதிமுக பெற்ற முப்பத்தைந்து சதவீத வாக்குகளை குமுதம் கருத்து கணிப்பிலும் அதிமுகவானது பெற்றிருக்கிறது. அதிமுக ஆட்சியின் செயல்பாடு மோசம் என்று எட்டு சதவீதம் பேர் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். நன்றாக உள்ளதாக சுமார் இருபத்தொன்பது புள்ளி அறுபத்தேழு சதவீதம் பேர் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். என்று பனிரெண்டு புள்ளி ஆறு ஏழு சதவீதம் பேர் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். பிஜேபி கடந்து பிஜேபி தனியாக போட்டியிட்டு மூன்று சதவீத வாக்குகள் தான் பெற்றிருக்கிறார்கள். இந்த முறை அவர்கள் பதினான்கரை சதவீத வாக்குகள் பெற்றாலும் கடைசி நேரத்தில் ஓட்டை வீணடிக்கக்கூடாது என்பதற்காக ஜெயிக்கும் கட்சியான அதிமுகவிற்கு அல்லது ஆட்சி மோசம் என்ற ஐம்பத்தேழு சதவீதத்தினர் தெரிவித்திருப்பதால் திமுகவுக்கு எதிராக அது ஆட்டோமேட்டிக்காக அதிமுகவுக்கு போவதற்கான வாய்ப்பும் உள்ளது. நோட்டாவுக்கு நான்கரை சதவீதத்தினர் வாக்கு தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் கடந்த முறை ஒன்று புள்ளி நாற்பத்தைந்து சதவீதம் தான். அப்படி பார்த்தால் நோட்டாவிலிருந்தும் இரண்டு மூன்று சதவீத வாக்குகள் அதிமுகவிற்கு போவதற்கு வாய்ப்பு உள்ளது. தேமுதிகவின் கூட்டணி வாக்குகளும் அதிமுகவுக்கு செல்லும் என்பதால் இங்கு அதிமுகவின் வெற்றி வாய்ப்பானது உறுதியாகியிருக்கிறது. அதிமுகவானது பத்திலிருந்து பதினைந்து சதவீத வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இங்கே பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில் உள்ளது. கடந்த முறை மக்கள் நீதி மய்யம் கட்சியை விட குறைவான வாக்குகள் பெற்று நான்காம் இடத்திற்கு போன நாம் தமிழர் பதினாலரை சதவீத வாக்குகளை பெற்றுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.